பாருங்க, போறதுக்கான இடமே இப்படி இருக்கும். ஐயோ, ஆனா இதுக்குள்ள வாங்க வாங்க, எடுத்து பார்த்தாலே பயங்கரமா கிடக்கு. இங்க பாருங்க, ஒரு சுமார் ஒரு 30 அடி ஆழத்துல ஒரு ஒரு பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அதுல வேப்பிலைகள் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுத்தி வர வேப்பிலைகள் பக்கத்துல இல்லை, வேப்ப மரங்கள் பக்கத்துல இல்லை. ஆனா அந்த இடத்துல வேப்பிலை ஏன் வந்திருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன இந்த இடத்துல அந்த பலிக்கான பூஜைகள் அல்லது வேற விடயங்கள் எதுவும் நடந்திருக்கலாம். தங்கங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இப்படியான வேலைகளை அவங்க செஞ்சிருக்கலாம். என்னோட உயரத்தை விட என்னோட உயரமும் இன்னொரு ஆள் என்ன மாதிரி இன்னொரு ஆள் அளவுக்கு இந்த புத்தர். Welcome goats. Today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ இன்றைக்கு நான் பியானந்தபுரத்துக்கு ஒரு வேலையாக வந்திருந்தேன். அப்போ வார வழியில இந்த இடத்த பார்த்தேன். இந்த இடம் ரொம்பவே அழகா இருந்தது. ஸோ அதை உங்களுக்கு காட்டினா நீங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? அதுக்காக வேண்டி இது ஒரு காணொலியாக உங்களுக்கு போகிறேன், நீங்கள் பாருங்க. இந்த கோயிலை வந்து ஆலையடி பைரவர் கோயில் என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மரத்துல 1000 விழுதுகள் வந்தன்ற ஒரு பேர் இருக்கு. ஸோ அதே மாதிரி அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இடமும் இருக்கு. கோட்ஸ் அப்படியே வாங்க, நம்ம இந்த இடத்த பார்க்கலாம். சரியா? இந்த இடத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ஆயிரங்கால் மண்டபம் என்றும் இந்த கோயில் அழைப்பாங்க. அப்படியே வந்தீங்கண்டா இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டா. ஐயோ, இந்த இடத்துக்கு நான் முதல்ல வந்திருக்கேன், பட் காணொலியா இன்றைக்கு தான் எடுக்கிறேன். உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு விழுதுகள் இருக்கு இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா அவ்வளவு விழுதுகள் இருக்கு. அப்படியே வாங்க, இந்த சைடு வந்தீங்கன்றாலும் அப்படியே போனா இடம் ரொம்பவே அமைதியாகவும் இருக்கு. அது அந்த இயற்கையோட அந்த காடுகளோட சார்ந்த ஒரு இடம் இது. காடு பக்கத்துல அந்த சைட்ல பெரிய காடு, அந்த காடை வந்து தளவாய் காடுன்னு சொல்லுவாங்க. இங்க யானை எல்லாம் வரும் அடிக்கடி, யானைகள் அதுக்கப்புறம் காட்டு விலங்குகள் எல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வரும். ஏன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து வேளாண்மை எல்லாம் செய்யற ஒரு இடம் தான். அந்த டைம்ல எல்லாம் யானைகள் அடிக்கடி இந்த இடத்துக்கு வந்து அச்சுறுத்தி அப்படியான ஒரு இடம் தான் இது. அதோட வந்தீங்கன்னா இந்த சைடு வந்தீங்கன்னு சொன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் நிறைய விழுதுகள். இங்க பாருங்க, நீங்க அதை பார்க்கலாம். அவ்வளோ விழுதுகள் உண்டு.
என்ன அமைதியா இருக்குடா அந்த இடம். ஐயோ, இப்படியே சுத்தி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமைதியா இருக்கு. ஏன்னா அந்த இடம் சைலண்டா இருக்கு. அப்படியே இங்க பார்த்தீங்கன்னா கோட்ஸ், இதை பாருங்க. இதுதான் அந்த வழிபாட்டு இடம். இதுல தான் அந்த வழிபாடுகள் எல்லாம் நடக்கும். இது ஒரு பைரவர் கோவில். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்க, ஐயோ. அப்படி இங்கே வாங்க கோட்ஸ், இங்கே பாருங்க, அந்த சைடு வாங்க. கோட்ஸ், என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் இந்த கோவிலுக்கு எதிர் சைடில் ஒரு காடு இருக்கு. அந்த காட்டில் ஒரு பழமை வாய்ந்த குகை இருக்காம். ஸோ அந்த குகையும் உங்களுக்கு போய் காட்டுறேன். ஸோ கண்டினியூவாக வீடியோ பாருங்க. இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது கோட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். கோட்ஸ், நாங்கள் அந்த குகை ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கோம். நீங்க பார்க்கலாம் அதை. கோட்ஸ், இந்த சைட்ல தான் அந்த காடு இருக்கு. இந்த காட்டுக்கு ஒரு பேர் இருக்கு, தளவாய் காடு என்று சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல யானைகள் அதிகமா வரும். யானைகள், அந்த காட்டு விலங்குகள் அதிகமா வந்து இருக்கிற காடு தான் இது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்க வந்த இடம் செம்ம வெயில், மண்டையை பிளக்குது வெயில், செம்ம வெயிலுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, மலைகள் எல்லாம் இருக்குது, மலையெல்லாம் இருக்கு. ஸோ நாங்க அந்த குகைக்கு பக்கத்துல வந்துட்டோம். இதுக்கு அங்கால தான் அந்த குகை இருக்கு. இந்த மலைக்கு அடுத்த சைட்ல தான் அந்த குகை இருக்கு. நான் அதையும் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க. இந்த மாலை நேரங்கள்ல தான் யானைகள் அதிகமா வரும். இடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க வனவிலங்குகள்லாம் அதிகமா இருக்கு. இந்த சைட்ல வயல் இருக்கு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த காடு. நாங்க அந்த குகைக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த குகை இந்த மலையில தான் இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஜூம் பண்ணி காட்டுன்னு பாருங்க. இந்த மலையில தான் அந்த குகை இருக்கு, இந்த மலைக்கு உள்ள. ஸோ இந்த வழியை பாருங்க, எவ்வளவு பயங்கரமான வழி. அந்த பயங்கரமான வழியில தான் நாங்க போயிட்டு இருக்கோம். ஐயோ, உங்களோட பைக் இதுல தட்டிட்டு அப்படியே ஸ்டாண்டை வச்சு போட்டுன்றா வந்து வா.
பாருங்க, ஐயையோ, அந்த இடத்துல இறங்கிடல. அது இங்க பாருங்க, பைக் டயரே கீழே மாட்டிட்டு இங்க பாருங்க, எவ்வளவு பள்ளமா இருக்குன்னு. அந்த இடத்துக்கு போறோம்னு சொன்னா இதுக்குள்ளெல்லாம் நாங்க பைக்கை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு உள்ள போகணும். ஸோ அப்படி தொடர்ந்து காணொளி பாருங்க. அதால இருக்கு, அந்த வழியால இருக்கு. அங்க பாருங்க, நம்மளோட ஜதுவை அவர் அந்த பைக்கை வந்து அதுக்குள்ளால இறக்குறார். கவனம் கவனம். டேய், கீழே தட்டிருண்டா, கவனம்டா. இறக்கு இறக்கு இறக்கு. ஓகே ஓகே, இறங்கிட்டார் இறங்கிட்டார். ஓகே ஓகே, நாங்கள் போகிறோம். இந்த காட்டு வழிக்குள்ளால நம்மளோட பைக்கெல்லாம் உள்ள கொண்டு போய் தான் ரெடி. ஒரு மாதிரி அந்த இடம் பயங்கரமா தான் இருக்கு. ஐயோ, இந்த பேயெல்லாம் இருக்குமா இங்க? இடத்த பார்த்தா தான் பேய்கள் இருக்கிற இடம் மாதிரி தான் தெரியுது. இந்த மரத்துல ஒரு ஆலமரம் வேற இருக்கு. இந்த ஆலமரங்கள்லாம் அதிகமா பேய்கள் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படியே பாருங்க கோட்ஸ், இங்க பாருங்க, இந்த மலைக்குள்ளதான் அந்த குகை இருக்கு. அந்த மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு, படு பயங்கரமா இருக்கு. நாங்க உள்ள வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த மலைக்குள்ள போறதுக்கான வழி அந்த சைட்ல இருக்கு. நம்ம அப்படியே போயிட்டு அந்த வழிக்குள்ளால போய் நம்ம அந்த இடத்துக்கு போவோம். அப்படியே வாங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ண வேணாம், சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க. உச்சி வெயில். சம்டைம் யானைகளும் இருக்கலாம் உள்ள. ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்து தான் உள்ள போகணும். கோட்ஸ், எனக்கு இந்த இடத்த பத்தி எதுவுமே தெரியாது. என்னோட நண்பன் தான் இந்த இடம் இருக்குன்னு சொல்லி இந்த இடத்தையும் அவர் கூட்டி வந்த. உள்ள போவோமாங்க. கோட்ஸ், என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு வழின்றதுக்கு ஒரு இது இல்லை, சரியான வழி இல்லை. நாம இந்த பத்தைகளுக்குள்ளால தான் பூந்து உள்ள போகணும். இல்லையா? இதால தான் இப்படியே போனா போவோமாங்க. ஐயோ, ஒரு மாதிரியா தான் இருக்கு இந்த இடம். இங்க பாருங்க, போறதுக்கான இடமே இப்படி இருக்கு. ஐயோ, ஆனா இதுக்குள்ள இப்படி வாரதே ஃபர்ஸ்ட் டைம் அப்பா. இதுல பாம்பு வேற இருக்கலாம். ஓகே. ஓ, என்னடா இது? ஐயோ, வா வா வா, செருப்பு போடு, செருப்பு போடு. வாங்க வாங்க. இடத்த பார்த்தாலே பயங்கரமா கிடக்கு. ஆனா இதுக்குள்ள இந்த இங்க பாருங்க, இந்த ஏரியா. ஏய் ஐயோ, ஐயோ டேய், என்னடா அது? டேய் என்னடா அது? ஐயோ இங்க பாருடா, எப்படி இருக்கு இந்த இடம். இந்த இடத்த பாருங்க. இதே குகை இல்லை, நான் அது பக்கத்துல இருக்க ஒரு குகை தான் இது. அது ஒரு சின்ன குகை, மெயின் குகை அந்த சைட்ல இருக்கான். வாங்க இங்க பாருங்க, இதை பாருங்க, இந்த மலையில இதை பாருங்க, எவ்வளோ பூச்சிகள் இருக்குண்டு. ஓ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்கே இதுக்குள்ளேயே ஒரு சின்ன குகை இருக்கு. இப்போ அப்படி வாங்க, நம்ம மற்ற குகைக்கு போவோம். இது வழியே தெரியலையே. இதுக்குள்ளால போகிறது, அந்த நடுவால போயிட்டு இதுக்குள்ளால போவோம். சரி வாங்க கோட்ஸ். கோட்ஸ் என்னன்னு சொன்னா, நான் முன்னால பார்த்து நடந்து போற எனக்கே கஷ்டமா இருக்கு நடக்கிறது. பின்னால என்னோட நண்பன் கேமரா கொண்டு வரான், அவனுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். கவனமா வாடா. ஐயோ முள்ளும் குத்திட்டு கையில. வா வா, பார்த்து வா, பரவாயில்ல. அடி எடுத்து வா, சரியா? கோட்ஸ் வாங்க கோட்ஸ் அப்படியே. அம்மா கோட்ஸ் இங்க பாருங்க. இதை பார்க்க நான் நினைச்சேன் ஒரு மரத்துல ஒரு பெரிய அடி இருக்குண்டு. பட் இதை பாருங்க, இது பெரிய புத்து. இங்க பாருங்க, இதுல ஹைட்டை பாருங்க. இதுக்குள்ள பாம்பு எல்லாம் இருக்கலாம். என்னோட உயரத்தை விட என்னோட உயரமும் இன்னொரு ஆள், என்ன மாதிரி இன்னொரு ஆள் அளவுக்கு இந்த புத்து இருக்கு. இதே மாதிரி ஒரு புத்து நான் பார்த்ததே இல்லை. அதோட இங்க வாங்க, இந்த சைட்ல முதல் வந்து பழங்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க பாருங்க, இதுல செங்கற்கற்கள் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, வந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க பாருங்க, இங்க செங்கற்கள். Oh my God. இந்த ஏரியால பூஜைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அதுக்கான இதை பாருங்க.
அதோட வந்து இங்கே வந்து இந்த தங்கங்கள் சுரங்கங்களுக்கு தங்கங்கள் எடுக்கிற அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் நடக்கிற போல இந்த இடத்துல அந்த தங்கங்கள் எல்லாம் எடுப்பாங்க. சுரங்கங்களுக்குள்ள அந்த தங்கங்கள் எல்லாம் எடுக்கிற அந்த ஒரு வேலைப்பாடுகள்லாம் இங்கே நடக்கிற போல. இது வந்து ஒரு மறைமுகமாக தான் நடக்கிற, யாருக்குமே தெரியாமல் நடக்கும். இங்கே பாருங்க, அந்த வகையில் இங்கே இந்த பலிகள் கொடுக்குறது அப்படியான வேலைகளும் செஞ்சுருக்காங்க போலன்னு நினைக்கிறேன். பாருங்க, பறவைகள் எச்சம் அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க. எலும்புகள் அதெல்லாம் நிறைய இருக்குது இந்த இடத்துல. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த சின்ன சின்ன மண்டை ஓடுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓட்ஸ் இந்த இடத்துல அப்படியே அந்த மண்டை ஓடுகள் எல்லாம் இருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, அப்படி இங்கேயும் ஒரு புத்து இருக்குது. இதுலேயும் அந்த பூஜைகள் எல்லாம் நடந்திருக்கு. அதுக்கான அந்த அந்த இதெல்லாம் அப்படியே தெரியுது. இங்கே பாருங்க, மாதிரி பயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் குளவி எல்லாம் இருக்குது. இந்த சைட்டில் என்ன பெரிய ஏரியாவில் குளவி இருக்குது. நம்ம போக வேண்டிய வழி இந்த ஏரியா தான். அப்படியே வாங்க. வாங்க. இப்போ ரெண்டு கையை வச்சுட்டு வர்றதுக்கே கஷ்டமாக இருக்குது. கேமரா வந்து இந்த வாட போட போகிறாங்க. சரி, கவனமா வாடா. ஓட்ஸ் இங்கே வாங்க. ஓட்ஸ் இங்கே பாருங்க. இது ஒரு பள்ளம். ஓட்ஸ் இங்கே பாருங்க, இந்த முள்ளம்பன்றிகள் எல்லாம் இருந்திருக்கு இந்த இடத்துல. முள்ளம்பன்றிகள் இந்த முட்கள் தான் இது. பயமாக தான் போகிற வழி. இது ஒரு முள்ளம்பன்றிகள் இருக்குமா தெரியல. இந்த மாதிரி பாம்புகள் இருந்தாலும் இருக்கலாம். என்னடா சத்தம் கேக்குது உள்ளுக்குள்ள?
என்னடா செஞ்ச? ஓட்ஸ் வந்து மாட்டிட்டேன் போல. ஓட்ஸ் இந்த குகைக்குள்ளே, ஓட்ஸ் இந்த குகைக்குள்ளே வந்து மாட்டிட்டேன் போல. எனக்கு தெறிக்க போமா. அங்கே அந்த சைட் போனேன், ஏதோ பறக்குது. தெரிச்சிட்டேன்ல, நிற்கலையே நான். தெரிச்சு ஓடியாந்தேன். வாங்க வாங்க. ஏன்டா இந்த குகைக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு. ஓட்ஸ் ஓட்ஸ். இதுவும் சதி பண்ணுது. வந்து மாட்டிட்டோம். ஐயோ, அவன் ஒரு பக்கம் சிரிக்கான், அவன் ஒரு பக்கம் சிரிக்க. நடு குகைக்குள்ளே வந்து மாட்டிட்டு நான் அங்கே வரேன். எனக்கு அந்த சைடு போகவே இல்லாத பயமா கிடக்கு. இந்த சைடு போவோமா அங்கே? ஐயோ, வாடா. என்ன நினைச்சு கூட எனக்கு கவலை இல்லை. என்னோட ஒருத்தன் இந்த கேமரா தூக்கிட்டு வரான் பாருங்க, ஜாது. அவன் படுற பாடமும் பார்த்தா தான் பயமா கிடக்கு. அப்படியே போட்டு தட இங்க வா.
போடா, போடா.
இந்தா. புடிடா. கவனண்டா. இந்தா. மண்டை சிதறி இருந்தா கவனமா வா. போடலாம் அதெல்லாம்.
நீ ஷாப் போதும்.
ரோட்ல தச்ச தவறி நம்ம விழுந்தோமோ மண்டை காலி. நான் ஒரு சைட் போனேன்டா. போகாது இருக்கிற அப்படியெல்லாம் போனா சரி, அது முடிஞ்சு போல.
நீ பார்த்த.
நான் பார்த்தேன். அந்த பயத்தால தயவு ஓடி வந்தேன். எனக்கு இது இப்போ கையை புத்தியில இது எங்க கூட்டிட்டு போகுது?
நான் பாட்டுக்கு சிவனேண்டாடா வீட்டில் இருந்தேன்.
போவோம், இறங்கிட்டு அந்த சைடுக்கு போவோம் அப்படியே. ஏய், வந்தா. ரோட்ஸ். என்ன ரெண்டாவது வந்து மாட்டிட்டேன். டேய், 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 கழறா, கழறா, கழறா. பாஞ்சாடா. தம்பி, முதுகுல இதுல விழுந்தாண்டா, கதை முடிஞ்சிருண்டா. டேய், பா. குட்ஸ். பாருங்க, அடுத்து நம்மளோட அப்ரண்டிஸ் இறங்குறாப்புல. விழாத, விழ பார்த்தனேடா நான். மாதிரி கீழே இறங்கிட்டான். வேர்த்து போய்த்தாடா, அது இங்கே வேற ஒன்று மூஞ்ச.
கோட்ஸ், நாங்கள் வெளியில் அதால் இறங்கிட்டு வந்து இந்த சைட் போகிறோம். வெளியில் அதில் வலது பக்க சைட், இந்த சைட்டும் குகைகள் இருக்குது. எதுக்குலாம்டா போகிறேன்? வந்துட்டோம். எதால் அந்த குகைக்குள்ளே போகிறன்ற ஒரு ஐடியா இல்லை. அப்படி இங்கே வந்தீங்கன்னா இந்த சைட்டும் ஒரு இடம். ஐயோ, கோட்ஸ் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த ஒரு வழி இருக்கு. என்ன இடம்டா அது? ஷிட். இங்கே பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ கற்களை உடைச்சு குவியலா போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு தேவைக்கு அந்த சுரங்கங்கள் தோண்டி தங்கங்கள் எடுப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல கற்கள் எல்லாம் உடைச்சு குவியலா போட்டிருக்காங்க. ஆனா இதை ஒரு தேவைக்காக வேண்டியும் பயன்படுத்தலை. காரணம் வந்து கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல அந்த சுரங்க வேட்டைகள்லாம் நடக்கிறது. சுரங்கங்கள் தோண்டி அதுக்குள்ள தங்கங்கள் எல்லாம் எடுப்பாங்க. அப்படியான வேலைகள்ல உடைக்கிற கற்கள் தான் இந்த இடத்த குவியலா கிடக்குது. அதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க. அப்படியே மேலே போவோம் வாங்க. ஆள் கொடுத்துட்றா. ஒரு டேய், என்னடா பண்ணி வச்சிருக்காங்க? டேய், இங்க பாருடா, இங்க பாருடா, இங்க பாருங்க. ஒரு சுமார் ஒரு 30 அடி ஆழத்துல ஒரு பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க. தேவையில்லாம இந்த இடத்துல பள்ளம் யாருமே தோண்ட மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த வழிபாடுகள் நடந்து அந்த தங்கங்கள் எடுக்கிற வேலைகள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் மெயின் ரீசன். இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் சொன்னேன் அந்த கற்குவியல்களாக கிடக்கு, கற்கள் உடைத்து குவியல்களாக கிடக்குன்னு சொல்லி. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான். சிலர் வந்து இப்படி இந்த குகைகளுக்குள்ளே வந்து தங்கங்களை வந்து தோண்டி அப்படி எடுப்பாங்க. பூஜைகள், அதுக்கப்புறம் பலிகள் அப்படியெல்லாம் கொடுத்து <clears throat> இப்படியான சுரங்கங்களை தோண்டி தங்கங்களை எடுப்பாங்க. ஸோ அப்படியான வேலைகள் இந்த இடத்துல நடந்திருக்கு. அதுக்கான ஒரு ஆதாரம் தான் இது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு 30 அடி, சுமார் 30 அடி, ஒரு 30 அடி ஆழத்துல இந்த பள்ளம் இருக்கு. இதை பாருங்க. ஏன் தேவையில்லாமல் இந்த இடத்துல அவங்க வந்து சுரங்கங்களை தோண்டணும்? தோன்றதுக்கான காரணம் என்னவோ, இதுக்குள்ள தங்கம், அப்படியான தங்கம் என்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து தேடி இருக்காங்கன்றது தான் அதுக்கான அர்த்தம். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதோட அதில் பாருங்க, ரெண்டு தடிகளையும் இணைச்ச மாதிரி கட்டி அதுக்குள்ளே போட்டிருக்காங்க. அப்படியே கோட்ஸ் அங்கே பாருங்க, அதில் வந்து அங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுகிறது.
பாருங்க, அதில் வேப்பிலைகள் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி வர வேப்பிலைகள் பக்கத்தில் இல்லை, வேப்ப மரங்கள் பக்கத்தில் இல்லை. ஆனால் அந்த இடத்துல வேப்பிலை ஏன் வந்திருக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன அந்த இடத்துல அந்த பலிக்கான பூஜைகள் அல்லது வேற விடயங்கள் எதுவும் நடந்திருக்கலாம். தங்கங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இப்படியான வேலைகளை அவங்க செஞ்சிருக்கலாம். இது அப்படியே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னாலே பயங்கர. இந்த காணொலியில உங்களுக்கு இந்த இடம் எப்படி தெரியுதோ எனக்கு தெரியல. பட் எங்களுக்கு இதை நேரில் பார்க்கக்குள்ள அப்படி ஒரு பயங்கரமாகவும் திகிலாகவும் இருக்கு. அவங்கள பார்த்தாலே இந்த இடத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வாங்க. ஸோ இதுக்கு மேலே நாங்கள் இந்த இடத்துக்கு கீழே இறங்க விரும்பலை. ஸோ இதுவும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ நாங்கள் கீழே இறங்க போகிறோம். இப்போ ரோட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துக்கு வரக்குள்ள நான் அவ்வளோ அந்த ஒரு பயம் இல்லாமல் ஒரு ஜாலி மோடில் தான் வந்தேன். பட் இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் என்னோட அந்த இதே மாறிட்டு. ஸோ நாங்கள் இங்கே இருக்க விரும்பலை. நான் இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் நல்லதாக படலை. ஸோ இப்போ சரியாக டைமை பார்த்தீங்கன்னா 1 மணிக்கிட்ட ஆகுது. ஸோ நான் இந்த இடத்துல நிற்க விரும்பலை. எதுவும் சம்டைம்ஸ் எதுவும் பிரச்சனைகள் வந்தாலும் நான் இங்கே இருக்க விரும்பலை. ஸோ நான் கீழே இறங்கி போகிறேன். எனக்கு பயங்கரமாக இருக்குது இந்த இடம். அது நான் வார்த்தைகளால் எப்படி விவரிக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த இடம் கடும் பயங்கரமாக இருக்குது. நான் நிற்கலை, போவோம் வாங்க. இறங்குவோம் கீழே. நம்ம வந்த வழியாலே போயிடுவோம். என்ன நான் இதுக்கு மேலே உள்ளே போக விரும்பலை. வாங்க. அவனும் விழுந்துட்டான், யாரும் கீழே விழுந்தான். இப்போ நான் பிரச்சனை இல்லை, ரெண்டு கையையும் சமாளித்து கீழே இறங்கிருக்கு. ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை. அவன் ஒரு கையில் ஃபோனை ஹோல்ட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு வரான். ஸோ அவனுக்கு தான் கஷ்டமாக இருக்கும் பாவம். கவனமாக வந்தா கைதா கைதாடா, கவனமாவா. ஓகே, அப்படி அப்படி அப்படின்னா மேலே இறங்கினா அப்படியே கவனமா இல்லை. ஓகே கைதா, ஓகே கவனமாவா. அப்படியே வாங்க கோட்ஸ். இந்த இடத்துக்கு வந்தப்போ தான் கொஞ்சம் எனக்கு ஆறுதலாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த கையில் அப்படின்னு இருக்கு. அந்த இடத்துல ரெண்டு கால்லையும் காயம் வந்துட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, நம்ம போவோம், மட்டும் நிற்க தேவையில்லை, போகலாமாங்க.
இந்த புத்து எதுக்குள்ள வந்தேன் மறந்துட்டேனே. இந்த வழி, இந்த வழி வாங்க, இந்த வழி. கவனமா வா. வா, கவனமா வா. இதான் நான் வந்த வழி. ஆ, ஷுவர். வந்த வழி போட்ஸ் எனக்கு வந்த வழி கூட ஒழுங்கா தெரியல. இதால வரலடா, அந்த இருக்கிற கீழே இறங்கி வந்துட்டோம். ஆனா அது வந்த இடமா என்ன தெரியல. அது உனக்கு அப்படி தெரியுதா?
நோ, இல்லவே இல்லை, இதே இல்லை. ஏன்டா வந்துட்டு போகிறதுக்கு நம்ம போகிறதுக்கு இடமே இல்லை அதுக்குள்ள, நம்ம போயே இல்லை அதுக்குள்ள.
ஆனா வந்த வழி அதான் இருந்தது கிளியரா அந்த வரக்குள்ள அந்த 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 மரங்கள் படராம அப்படி ஈஸியா வாரமா இருந்தது என்ன.
கொஞ்சம் வரலாம், ஓரளவு கிளியராக இருந்தது. ஆனால் மரங்கள் படர்ந்திருந்தது, கொஞ்சம் லேசாக வர மாதிரி இருந்தது.
ஓ, ஓரளவா வாரமா இருந்தது. ஆனா இந்த இடத்த பாரு அப்படி இருக்குன்னு.
அப்படி எனக்கு என்ன
இப்போ என்ன வந்தா பூர்வம் பூந்து வந்தோன்னா போய் சேருவோம் படியில. பாம்பு இருந்தாலும் தெரியாடா. ஆண்டா பாம்பு இருந்தாலும் தெரியாது, கவனமா.
ஆ யார் நீ? பாம்பு இருந்தா சரி கதை,
அப்பா ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டேன்டா. ஓ வாடா
காப்பாத்துங்கடா டேய்.
வாடா, ஒரு மாதிரி வெளியில வந்துட்டேன்டா சாமி, வாடா. அப்பா கோட்ஸ், நான் ஒரு மாதிரி வெளில வந்துட்டேன். இதுக்கு மேலே இங்கே நிற்கல, அது எப்படியாச்சும் நான் போகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தலை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. போய் தண்ணி எதை நான் குடிக்கணும். இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்கான வசதி இல்லை. ஸோ அப்படியே போவோம். போயிட்டு எங்கள் கடைகளில் போய் தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போவோம். கோட்ஸ், உள்ளே போயிட்டு வந்தது பயங்கரமாக இருந்தது. அந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.